ஆகஸ்ட் மாதம் பதினேழாம் நாள். உம் வாக்கு. சமாதானத்தை அமைதியை கொண்டு வந்த இயேசு தீயை மூட்டவே வந்தேன் என்று சொல்லுகிற வியக்கிற அதிர்ச்சியூட்டுகிற செய்தியை சொல்லுகிற போது இது என்ன என்று சொல்லி வாயடைத்து போகிற எதிரணியினருக்கு இயேசு ஆண்டவர் தான் கொண்டு வந்திருக்கிற இந்த புதிய வாழ்வு இது. மண்ணுலகில் தீயை மூட்ட வந்தேன், அது இப்பொழுதே பற்றி எரிந்து கொண்டிருக்க வேண்டும் என்பதே எனது விருப்பம் என்றும், அத்தகைய திருமுழுக்குதான் நான் பெற வேண்டிய ஒன்று என்றும், தனக்கு எதிராக சூழ்நிலை இருக்கிற போது தான் மாறுபட்டவனாக மாறுபட்ட மதிப்பீடுகளோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறேன், அத்தகைய புரட்சி தீ பற்றி எறியப்பட வேண்டும் என்று சொல்லுகிற தனது எதிர்பார்ப்பையும், மேலும் தன்னுடைய புரட்சிகரமான இத்தகைய லட்சிய வாழ்வை யார் யார் ஏற்றுக்கொள்ளுகிறார்களோ அவர்கள் இந்த குடும்பங்களிலும் சரி உறவுகளிலும் சரி பிளவுகளை அவர்கள் எதிர்கொள்ள வேண்டியிருக்கும். இது அழிவு கிடையாது. துன்பம் வந்தாலும் இது நாம் சரியான பாதையிலே போய் கொண்டிருக்கிறோம் என்பதன் வெளிப்பாடு. இன்றைய முதல் வாசகத்தில் எரேமியா இந்த இறைவாக்கினர் கடவுளது வார்த்தையை எடுத்துரைத்த நிலையில அவருக்கு எதிராக கிளம்பினவர்கள் அவரை பாழும் கிணற்றிலே போடுகிறார்கள். ஆனால் அந்த இறைவாக்கினரை கடவுள் யாவே தெய்வம் காப்பாற்றி மீண்டும் தனது பணியை அவர் தொடரச் செய்கிறார். இன்று நம்முடைய வாழ்வில் இவ்வுலகில் நாம் இயேசுவை பின்பற்றுவதும் அவர்தம் நற்செய்தியின்படி வாழ்வதும் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற கட்டளை, நாம் ஏற்றுக்கொண்டிருக்கிற வாழ்வு என்று சொன்னால் எதிர்ப்புகள் நிச்சயம். ஆனால் இவற்றின் மூலமாக இந்த உலகில் மீண்டும் நல்வாழ்வையும் கடவுளுக்கு உகந்த ஒரு சூழலையும் கொண்டு வர முடியும் என்று சொன்னால் எதிர்ப்புகளுக்கு பயப்படாமல், நம்மை பிளவுபடுத்தி ஓரங்கட்டுகிறவர்களை பற்றி கவலைப்படாமல் தொடர்ந்து போராடி மகிழ்வோம். கடவுள் நம்மோடு கூட இருப்பார். ஆமென்.